அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஒரு தாய் இந்த துஆவை தன்னுடைய குழந்தைகளுக்காக ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான். அந்த குழந்தைகளை அல்லாஹ் சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக, அல்லாஹினுடைய கட்டுப்பாடுகளை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்காக அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் மிகவும் வேகமாக கபூலாகின்றது. ஒரு தாய் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகின்றது. மிகவும் சிறந்த துஆக்களை நாம் நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். மிகவும் சிறந்த ஒரு துஆ இருக்கின்றது. இதனை நாம் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழந்தைகளில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நம்முடைய குழந்தைகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவான். நம்முடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான். சிறந்த சாலிஹான குழந்தைகளாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் எடுத்து நடக்கக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் அந்த குழந்தைகளை மாற்றுவான். என்ன துஆ என்றால், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன் என்ற இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய கண் குளிர்ச்சிகளாக அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஒரு தாய் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆக்களை ஓதி நம்முடைய குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.